அனைவருக்கும் வணக்கம். நோபல் பரிசு பெற்ற முதல் இந்தியர் யார் தெரியுமா? வாருங்கள், அவரை பற்றி இந்த பதிவில் காண்போம். ஆம், நான் இப்போது நோபல் பரிசு பெற்ற முதல் இந்தியர் ரவீந்திரநாத் தாகூரை பற்றி தான் உங்களிடம் பேச வந்துள்ளேன். ரவீந்திரநாத் தாகூர் மேற்கு வங்காளத்தில் செல்வந்த பெற்றோர்களுக்கு பதினான்காவது குழந்தையாக பிறந்தார். தனது இளம் வயதிலேயே வங்காள மொழியில் கல்வி பயின்று மிகுந்த புலமை பெற்றார். தனது பதினொன்றாம் வயதில் கங்கை நதி, பூத்து குலுங்கும் மரங்கள், சிற்றாறுகள், ஓடைகள், செடி கொடிகள் போன்றவற்றை கண்டு வியந்த தாக்கூரின் உள்ளத்தில் கவிதை ஊற்று பீரிட்டு கிளம்பியது. தாகூர் ஆங்கிலேய அரசை எதிர்த்து நாட்டு விடுதலைக்காக குரல் கொடுத்தார். அவர் தனது போர்க்குணத்தை ஓவியங்கள் மூலமாகவும், கேலி சித்திரங்கள் மூலமாகவும், எழுத்துக்கள் மூலமாகவும் மற்றும் இரண்டாயிரம் பாடல்கள் மூலமாகவும் வெளிப்படுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் அமிர்தசரஸில் நடந்த கோர சம்பவத்தை கேட்டதும் ஆங்கிலேயர் தமக்கு வழங்கிய சார் பட்டத்தை துறந்து அவருடைய கண்டனத்தை வெளிப்படுத்தினார். உலகத்தரம் வாய்ந்த கீதாஞ்சலி கவிதை தொகுப்பிற்காக இலக்கியத்திற்கான நோபல் பரிசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வழங்கப்பட்டது. அப்பரிசு வென்ற ஆசியாவைச் சேர்ந்த முதல் நபர் என்ற பெருமை இவரையே சேரும். இந்த சமயத்தில் உலக புகழ் பெற்ற நோபல் பரிசு விஞ்ஞானி ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் ரவீந்திரநாத் தாகூரின் இல்லத்திற்கே சென்று அவரது வாயார புகழ்ந்தது ஒட்டுமொத்த இந்தியாவையே உலக அளவில் தலை நிமிரச் செய்தது. லண்டன் சென்று வந்த தாக்கூர் அந்த நாட்டின் கல்வி முறையில் ஈர்க்கப்பட்டு மாணவர்கள் இயற்கையோடு இணைந்த கல்வியை கற்கும் பொருட்டு சாந்திநிகேதன் பள்ளி மற்றும் விஸ்வபாரதி பல்கலைக்கழகத்தை துவங்கினார். கல்வியாளர்கள் இன்றும் இப்பள்ளியையும் பல்கலைக்கழகத்தையும் பாராட்டி வருகிறார்கள். இங்கு படித்தவர்களில் முக்கியமானவர்கள் இந்திய திரைப்பட இயக்குனர் சத்யஜித் ரே மற்றும் பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசு பெற்ற அமர்த்தியா சென் போன்றோர் ஆவர். இந்தியா மற்றும் பங்களாதேஷிற்காக தேசிய கீதம் எழுதியவர் ரவீந்திரநாத் தாகூரே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் ஏழாம் தேதி தன்னுடைய எண்பதாவது வயதில் காலமானார். காலங்கள் கடந்தாலும் நம் தேசிய கீதம் ஜனகணமன மூலம் இன்றும் ஒவ்வொரு இந்தியரின் இதயத்திலும் இன்றும் வாழ்ந்து வருகிறார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.